வணக்கம் மக்களே, தீவிர பயிற்சியில ஈடுபட்டுமே உங்களால வெற்றி பெற முடியலன்னா நீங்களா எதுக்கு cricket ஆடுறீங்க அப்படின்னு பாகிஸ்தானை வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க அந்த நாட்டு ரசிகர்கள். அதோட அவங்களோட பரம எதிரிக்கு இப்போ அரையிறுதி வாய்ப்பு கிடைக்க போறதையும் ரசிகர்களால பொறுத்துக்க முடியல. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான்ல இலங்கை அணி சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது லாகூர் நகர்ல வச்சு வீரர்கள் போன வாகனங்கள் மேல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இதையடுத்து பயங்கரவாதிகள் அச்சுறுத்தல் காரணமா அந்த நாட்டுல ஐசிசி தொடர் நடத்தப்படாமே இருந்துச்சு. அண்மை காலமா தான் சர்வதேச போட்டிகளே பாகிஸ்தான்ல நடந்துட்டு வருது. இந்த நிலையில பாகிஸ்தான்ல cricket டை மேம்படுத்துறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பா champions trophy தொடர அந்த நாட்டு cricket வாரியம் பாக்குறாங்க. இந்த நிலையில சாம்பியன்ஸ் டிராபியை தங்களோட அணி வெல்லும் அப்படின்னு எதிர்பார்ப்புல இருந்த ரசிகர்களுக்கு பாகிஸ்தான் அணி பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா ஐசிசி cricket தொடர நடத்துற பொறுப்பை பாகிஸ்தான் நாடு பெற்றிருக்காங்க. பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய இந்த தொடர்ல போட்டியை நடத்துற பாகிஸ்தான் அணி இருபத்தி நாலாம் தேதி வெளியேறி இருக்காங்க. குரூப் ஏ பிரிவுல இடம்பெற்றுள்ள பாகிஸ்தான் அணி முதல் போட்டியில நியூசிலாந்து கிட்டையும் இரண்டாவது போட்டியில இந்தியா கிட்டையும் தோல்வி அடைஞ்சாங்க. லீக் சுற்றுல அடுத்ததா பாகிஸ்தான் வங்கதேசத்தை எதிர்கொள்றாங்க. லீக் சுற்றுல ரெண்டு போட்டிகள்ல அந்த அணி தோல்வி அடைஞ்சதுனால தொடர விட்டு வெளியே போயிருக்காங்க. இப்ப குரூப் ஏல இருக்கக்கூடிய நியூசிலாந்து மற்றும் இந்தியா அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் அணி மேல கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில போட்டி தொடங்கின அஞ்சே நாள்ல champions trophy தொடர்ல இருந்து பாகிஸ்தான் வெளியேறியது அந்த நாட்டு ரசிகர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதோட இந்த தொடருக்காகவே பாகிஸ்தான் வீரர்கள் தீவிரமான பயிற்சியில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த வீடியோலாம் இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னமோ இந்தியாவை அடிச்சு துவச்சு காலி பண்ண போற மாதிரி தீவிர ராணுவ பயிற்சியில எல்லாம் ஈடுபட்டு இருக்கீங்க, ஆனா கிரவுண்ட்ல ஒன்னத்தையும் காணோம், அடிச்சு ஆட சொன்னா டிஃபென்ஸ் cricket ஆடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தடவை அப்படின்னா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் இப்படின்னா எப்படி பொறுத்துக்க முடியும் அப்படின்னு பாகிஸ்தான் ரசிகர்கள் பாகிஸ்தான் வீரர்களை கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இதனால பாகிஸ்தான் வீரர்கள் ரொம்பவே நொந்து போயிருக்காங்களாம். இந்த சூழ்நிலையில இப்போ ஆஸ்திரேலியா அணிக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கும் இடையே நடக்க இருந்த போட்டி மழையால கேன்சல் ஆயிருக்கு. இதனால ஆளுக்கு ஒரு புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டு அணிகளுமே தலா மூணு புள்ளிகளை பெற்றிருக்காங்க. இதனால இப்போ ஆப்கானிஸ்தான் அணிக்கு அரையிறுதிக்கான வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. இப்போ ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் தங்களோட கடைசி லீக் போட்டியில ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ரெண்டு அணிகளுமே அரையிறுதிக்கு போயிடுவாங்க. ஒருவேளை கடைசி லீக் போட்டியில ஆஸ்திரேலியா அணி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக தோத்துட்டாங்க அப்படின்னா, அடுத்து ஆப்கானிஸ்தான் அணி இங்கிலாந்துக்கு எதிராக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் அணிக்கு அரையிறுதியோட வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை தென்னாப்பிரிக்கா அணி தங்களோட கடைசி லீக் போட்டியில இங்கிலாந்துக்கு எதிராக தோத்துட்டாங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்கா அணி மூணு புள்ளிகளோட மட்டுமே இருப்பாங்க. இங்கிலாந்து அணி அரையிறுதிக்கு போறதுக்கு அடுத்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஜெயிக்கணும். ஒருவேளை ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இந்த ரெண்டு அணிகளும் தங்களோட கடைசி லீக் போட்டியில தோத்துட்டா இங்கிலாந்து மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையிலான போட்டியில ஜெயிக்கிற அணி அரையிறுதிக்கு போவாங்க. இந்த போட்டியில மட்டும் இங்கிலாந்து ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க தான் அரையிறுதிக்கு போவாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு பாகிஸ்தான் அரையிறுதிக்கு போகல அப்படின்ற கடுப்புல இருந்தாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் அரையிறுதிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத நினைச்சு கடுப்புல இருக்காங்க. நன்றி, வணக்கம்.